Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எல்லோருக்கும் ரொம்ப பிடிச்ச ரொம்ப டேஸ்டியான fish fry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Fish fry பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் காணாங்கத்தை மீன் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் ஒரு நடுவில் வந்து நம்ம எல்லாத்துலேயும் ஒரு நல்லா கோடு போட்டு எடுத்தோம்னா இதில் வந்து மீன் நமக்கு மசாலா எல்லாம் நல்லா ஊறி வரும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு இதுக்கு வந்து புளி எடுத்துருக்கிறேன். புளி சேர்த்தா ரொம்ப வந்து மீன் வந்து நல்லா அழகாக டேஸ்ட்டாக இருக்கும். புளி சேர்த்து இது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுருக்கிற மீனில் எல்லா இதுலேயும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். அந்த கோடுக்குள்ளெல்லாம் கொஞ்சம் வந்து நம்ம வந்து நல்லா வந்து டீப்பாக அப்ளை பண்ணதான் அது வந்து மசாலாலாம் உள்ளே நல்லா போகும். ஸோ இந்த மாதிரி எல்லா மீனையும் வந்து நம்ம நல்லா அழகாக மசாலா தடவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா இதுலேயும் படுற மாதிரி நல்லா மசாலா தடவி எடுத்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், மீன் சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை fry பண்ணி எடுத்துக்கலாம். நான் அன்றைக்கி தோசைக்கல்ல தான் fry பண்ண போகிறேன். தோசைக்கல்லில் தேவையான அளவு ஆயில் சேர்த்து இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒவ்வொரு மீனையும் இதில் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் மூணு மீன் போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் மறுபக்கம் மாற்றிக்கலாம். இது மாற்றும் பொழுது கொஞ்சம் கவனமாக மாற்றணும், இல்லைன்னா நமக்கு நம்ம வந்து நடுவில் கோடு போட்டிருக்கனால இது வந்து சீக்கிரமாக உடஞ்சி வந்துடும். கொஞ்சம் கவனமாக மாற்றி எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ நமக்கு மீன்லாம் வந்து சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சு. இப்போ ரெண்டு பக்கமும் மீன் வந்து நமக்கு நமக்கு சூப்பராக fry ஆகி வந்துடுச்சு. பாருங்கள், ரொம்ப டேஸ்டியான fish fry சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நம்ம எல்லா மீனையும் எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா மீனையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Bharat Recipe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.